கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்துவர்கள் நம்ம அடிக்கடி மிகவும் நம்ம சோர்ந்து போயிடுறோம் இல்லையா? என்ன காரணம்னா, நம்ம தேவனுக்காக நாங்கள் வந்து வைராக்கியமாக இருக்கிறோம். சண்டே ஆனால் சர்ச்சுக்கு வந்துடுறோம், தசம காணிக்கை கொடுக்குறோம், தேவனுக்காக நாங்கள் ஊழியம் செய்கிறோம், எங்கள் பிள்ளைகளெல்லாம் சண்டே கிளாஸ் அனுப்பிச்சிடுறோம், சண்டே முழுவதும் நாங்கள் சபையில தான் இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு திரட்சியான வாழ்க்கை இல்லை, எப்பொழுதுமே வந்து ஒரு குறைவிலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நம்ம சோர்ந்து போகிறோம். அதான் இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டது எங்களுக்கு கிடைக்கல, கடவுளுக்காக நாங்கள் நிறைய விட்டோம், நான் வேலையை கூட விட்டுட்டு நான் தேவனுக்காக நான் ஊழியம் பண்ணேன், ஆனாலும் எனக்கு சில குறைவுகள் என் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. அதன் மூலியமா நாங்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போகிறோம்ல அடிக்கடி. நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம முதலாவது வந்து வேதத்தை தியானிக்கணும் இல்லை? நம்ம வேதத்தை தியானிக்காதனால வேதம் நமக்கு என்ன சொல்லுது இல்லை, நம்ம என்னன்னா நம்ம விசுவாசிக்கிறோம், நமக்கு வந்து தேவன் இதெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறோம். ஆனாலும் அந்த விசுவாசம் ஏன் முழுமைப்படலைன்னா, நம்ம வந்து வேதத்தை நம்ம அதிகமாக தியானிக்கிறது இல்லை. இல்லை, நமக்கு வேதத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசுவாச வீரர்கள் பட்டியல் இருக்கிறவங்களெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆபிரகாம் வந்து ஈசாக்கை வந்து பலி கொடுக்க போனாரு, கடவுள் ஸ்டாப் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் அவர் பெரிய சந்ததி ஆனாரு. இல்லை, யோசேப்பை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்துல கொண்டு போனாரு, அவர் அடிமையா வித்து போட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க, கடைசியா பார்த்தீங்கன்னா அவர் வந்து எகிப்துக்கு ஆளுநர் ஆயிட்டாரு. தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாரு, அவரை தூக்கிட்டு வந்து தேவன் அழகா வந்து ராஜாவாக்குனாரு. ஸோ இந்த மாதிரி விசுவாச வீரர்கள் பட்டியல இருக்கிற முதல் ஆஃப் மட்டும் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல. விசுவாச வீரர்கள் பட்டியல செகண்ட் ஆஃப் இருக்கிறத நமக்கு சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்க அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே, எபிரெயர் பதினொன்னு முப்பத்தி ஆறு, வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தினால என்ன பண்ணாங்க, எல்லாருமே வந்து தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொண்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல நீங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது வசனத்துக்கு அப்புறம் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதே விசுவாசம் தான் அவங்களும் வைத்தாங்க. ஆனாலும் அவர்களுக்கு என்ன கிடைச்சது பார்த்தீங்கன்னா நிந்தைகள், அடிகள், கட்டுக்கள், காவல்கள். அப்படியே நீங்க வாசிச்சு வந்தீங்கன்னா கல்லெறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தால் வெட்டப்பட்டு மரித்தார்கள், செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். ஸோ எல்லாமே விசுவாசம் தான். அவங்க எல்லாமே என்னன்னா தேவன் மேல ஒரு விசுவாசம், தேவருக்காக வைராக்கியமா இருந்தவங்க தான், அவருடைய கட்டளையும் கற்பனையும் கை கொண்டவங்க தான். ஆனாலும் அவங்களுக்கு பாருங்களேன், ட்ரெஸ்ஸு கூட இல்லையா, வெள்ளாட்டு தோலையும் ஆட்டு தோலையும் போட்டு திரிந்தார்களாம், வாளால வெட்டுண்டு அறுப்புட்டாங்களா. ஏசாயாவை பார்க்குறோம், ஏசாயாவை ரெண்டா வெட்டினாங்களா வாளால. தேவனுக்காக வைராக்கியமா தான் இருந்தார் இல்லை. பவுலை பார்க்குறோம். ஆக்சுவலாக பவுல் வந்து பெரிய பணக்காரர், தர்சிஸ்ல ஒரு பெரிய பணக்காரர், ரோமர் சிட்டிசன். அவரு கடவுளுக்காக எல்லாத்தையும் தான் விட்டு வந்தார், ரத்த சாட்சியா மரித்தார். பேதுரு எடுத்துக்கங்க, யாக்கோபு எடுத்துக்கங்க, எல்லாருமே செத்தாங்க. ஸ்தேவான் எடுத்துக்கங்க, எல்லாமே ரத்த சாட்சி.